இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு தலைப்பு பகுதி என்ன விடயத்தோடு நகர இருக்கிறது என்றால், இன்றைக்கு உலக சுகாதார பாதுகாப்பு தினமாக இருக்கிறது. எனவே அதன் உலக சுகாதார தினம், உலக சுகாதார பாதுகாப்பு தினம் என்றால், உலக சுகாதார தினம் என்றால் இந்த சுகாதார நடவடிக்கைகளை நாங்கள் கடைபிடிக்க அல்லது சுகாதார நடவடிக்கை தொடர்பான விழிப்புணர்வு விடயங்களாக இருக்கு. இன்னொரு விடயம், அந்த நடவடிக்கைகளை நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு நீடித்த நிலைத்திருப்போடு கொண்டு வந்ததற்கான நாளாக தான் இன்றைய நாள் இருக்கிறது. அப்ப இந்த உலக சுகாதார பாதுகாப்பு தினம் என்று வரும்பொழுது Ilankai யிலே இப்பொழுது பல்வேறு சுகாதார சீர்கேடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த டித்வா பேரிடருக்கு பிறகு, இந்த பேரிடருக்கு பிறகு குறிப்பாக இந்த பருவமழை காலங்கள் எல்லாம் பாரிய சுகாதார சீர்கேடுகள் வழமையாகவே எங்களுடைய நாடுகளிலே ஏற்படுவது. அதே போல இந்த பேரிடருக்கு பிறகு இன்னும் பல நிலைமைகள் ஏற்பட்டுக் கொண்டது. அது குறிப்பாக நோய் நிலைமைகளாக இருக்கட்டும், அது தொற்று நோய்களாக இருக்கட்டும், தொற்றாத நோய்களாக இருக்கட்டும், உளம் சார்ந்த நோய்களாக இருக்கட்டும், அதே போல சுற்றுச்சூழலில் ஏற்படக்கூடிய பாதகமான காரணங்களாக இருக்கட்டும், உணவு விடயங்களாக இருக்கட்டும், குடிதண்ணீர் விடயங்களாக இருக்கட்டும் என்றும் பல்வேறு விடயங்கள் தொடர்ச்சியாக பாதுகாப்பின்மையை ஒரு கேள்விக்குறியாகி கொண்டு. அப்படி பார்க்கும்பொழுது இந்த குடிதண்ணீர் விடயம் வந்து இன்றைக்கு பல நீர் வழங்கும் விடயங்கள் மாசடைந்திருக்கின்றன, குளங்கள் மாசடைந்திருக்கிறது, அதே போல கிணறுகள் மாசடைந்திருக்கிறது. குறிப்பாக கொதித்தாரிய நீரை தொடர்ச்சியாக பருகக்கூடியவாறு அறிவுறுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு நீர்நிலைகள் அல்லது நீரோட்டங்கள் என்பது மாசடைந்த ஒரு சூழலிலே காணப்படுகிறது. அதே போல இந்த உணவு வகையிலும் வந்து இன்றைக்கும் இந்த மழைக்கு பிறகு பல்வேறு உணவகங்கள் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்குவதாக பத்திரிகைகள் மூலம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்படி பல்வேறு விடயங்கள் தொடர்ச்சியாக இருக்கிறது. இந்த எலிக்காய்ச்சலாக இருக்கட்டும், நுளம்புகளால் பெறக்கூடிய நோய்களாக இருக்கட்டும், அல்லது நுளம்புகளுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு என்று பல்வேறு விடயங்கள் இருக்கக்கூடியதாக. எனவே சொல்லுங்க, இந்த உலக சுகாதார பாதுகாப்பு தினத்தை.
சுகாதார பாதுகாப்பு என்கின்ற ஒரு விடயத்தை காணிக்கின்ற பொழுதுதான் வந்து நீங்களே சுகாதார பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறீர்கள் போல இருக்கின்றது. உடம்பிலே கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக நல்லொரு விடயம் நல்லொரு நபரிடம் இருந்து இன்றைய நாளில் ஆரம்பித்து இருக்கின்றோம். பார்க்க போனால் ஒரு பேரிடர், பெரிய ஒரு பேரிடருக்கு பின்னர் வந்து நாங்கள் சந்திக்கின்ற அதை தாண்டி ஒரு பெரிய ஒரு இடர் வந்து இந்த சுகாதார பிரச்சனை. என்னதான் வந்து பேரிடர் காலத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட இழப்புகளை நாங்கள் சந்தித்த நேரிட்டாலும் அதன் பின்னர் வரக்கூடிய இந்த சுகாதார சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் அதிகளவு பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. சொன்னது போலவே வந்து குறிப்பாக நீர்நிலைகளில் நாங்கள் அதிக அளவில் கவனம் செலுத்த வேண்டும். அதாவது குளங்கள், ஆறுகளில் வந்து கொள்ளளவை தாண்டி நீர் வந்து வான் பாய்வதால் வந்து அந்த நீர் வந்து கிராமங்களுக்குள், வீடுகளுக்குள் அடித்து செல்வதால், நகரங்களுக்குள் அடித்து செல்வதால் வந்து அந்த நீர் தேங்கி இருக்கின்ற இடங்களிலே வந்து நுளம்புகள், ஏனைய குடம்புகள் வந்து பரவக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. அதனால் தான் வந்து அண்மைய காலகட்டத்தில் வந்து டெங்கு மற்றும் சிக்கன் குனியா போன்ற இவ்வாறான நோய்கள் அதிக அளவில் பரவிக்கொள்ளுது. அதை தாண்டி இந்த உணவு பிரச்சனை, அசுத்தமான நீர் பாவனைகள் வந்து அது தொடர்பான நோயை பார்த்தோமானால் வந்து இந்த வாந்தி, பேதி, வயிற்றோட்டம் இவ்வாறான விடயங்களை நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம்.
பல பேரை நாங்கள் இந்த அண்மைய காலகட்டத்தில் பார்த்திருக்கின்றோம். இந்த வயிற்றோட்டம் தொடர்பாக வந்து பலருமே வந்து பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அதற்குமே குறிப்பான ஒரு காரணம் வந்து இந்த தண்ணீர் பிரச்சனை தான். வீடுகளிலே கிடைக்கக்கூடிய தண்ணீரை கூட நாங்கள் கொதிக்க வைத்து, நன்றாக கொதிக்க வைத்து அதன் பின்னர் ஆறிய பின்னர் வந்து பருகுகின்ற பொழுது கொஞ்சம் அந்த பாதுகாப்பிலிருந்து தடுத்துக் கொள்ளலாம். இந்த விடயங்கள் நுளம்பால் பரவக்கூடிய டெங்கு, சிக்கன் குனியா இவ்வாறான வருத்தங்களை தாண்டி அடுத்த அளவில் நாங்கள் பெரிதும் ஒரு பயப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வருத்தம் என்னென்னு பார்த்தோமானால் இந்த எலிக்காய்ச்சலை நாங்கள் குறிப்பிட்டு சொல்லலாம். அண்மையில் கூட இந்த மழையின் பின்னர் வந்து ஒரு முல்லைத்தீவில் ஒரு நபர், முல்லைத்தீவில் இல்லை மன்னாரில் ஒரு நபர் வந்து அவதானிக்கப்பட்டுள்ளார். எலி காய்ச்சலுடைய ஒரு நபர் ஒருவர் அவதானிக்கப்பட்டுள்ளார். இந்த எலிக்காய்ச்சல் வந்து இன்னும் அதிகளவில் பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகளவில் காணப்படுகின்றது என்று இன்றைய நாளில் பத்திரிகையின் வாயிலாக கூட நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த எலிக்காய்ச்சல் பற்றி ஒரு விழிப்புணர்வு அதிகளவில் நிறைய பேருக்கு தேவை. ஏனென்று பார்த்தோமானால் இது எங்களுக்கு முன்னரே வந்து பழக்கப்படாத ஒரு நோயாக இருக்கின்றது. எலிக்காய்ச்சல் குறிப்பாக பல பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் எலி கடிப்பதாலோ அல்லது போனால் எலி சாப்பிட்ட உணவுகளை சாப்பிடுவதாலோ வந்து எலிக்காய்ச்சல் நோய் வரும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது அவ்வாறு இல்லை. எலிக்காய்ச்சல் என்பது தனியவே எலியால் மாத்திரம் உருவாகக்கூடிய நோய் இல்லை. அது வந்து எங்களுடைய கால்நடைகள், நாங்கள் வீடுகளிலே வளர்க்கக்கூடிய ஆடு மற்றது மாடு, அதை தாண்டி வந்து இந்த எலி இவ்வாறான பிராணிகளுடைய சிறுநீர் எங்களுடைய தண்ணீரிலே வந்து கலப்பதனால் அதை வந்து நாங்கள் உட்கொள்வதனாலோ உடலில் எடுத்துக்கொள்வதாலோ அல்லது போனால் எங்களுடைய உடலில் வந்து சிறு சிறு காயங்கள் ஏற்படுகின்ற போது அந்த இடத்திலே வந்து அந்த தண்ணீர் வந்து படுமாக இருந்தால் அந்த காயங்களுக்குள்ளாலே வந்து கிருமிகள் ஏறி அதுதான் வந்து எலிக்காய்ச்சல் நோயாக மாறும். இது தொடர்பான அவதானம், விழிப்புணர்வு கட்டாயம் எங்களிடத்தை வந்து தேவை. ஏனென்றால் வந்து நாங்கள் தற்பொழுதுதான் வந்து இந்த மழை வெள்ள நீரெல்லாம் வழிந்தோடி வீடுகளை துப்புரவு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கான நிவாரண உதவிகள் தொடர்பான செய்திகளும் பத்திரிகைகளின் வாயிலாக வந்திருந்தது. அது ஒரு புறம் இருந்தாலுமே வந்து இவ்வாறு துப்புரவாக்குகின்ற பொழுது இந்த துப்புரவு பணிகளில் ஈடுபடுகின்ற நபர்கள் வந்து முறையான ஒரு பரிசோதனை நடவடிக்கையை வந்து மேற்கொள்ள வேண்டும். நீங்களும் உங்களை பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு அந்த இடங்களை வந்து சுத்தப்படுத்த வேண்டும். முறையான கையுறைகள், முறையான காலுறைகளை அணிந்து கொள்ள வேண்டும். காலில் அல்லது கையில் வந்து புண் அல்லது போனால் வேறு ஏதாவது தோல் சார்ந்த பிரச்சனை இருப்பவர்கள் வந்து இவ்வாறான செயல்பாடுகளில் வந்து கொஞ்சம் நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. ஏனென்றால் வந்து அந்த பாதிப்பு உடனடியாக தொற்றிவிடும் என்ற காரணத்தினால் வந்து அவ்வாறானவர்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளலாம். அல்லது போனால் வந்து அவ்வாறு துப்புரவு செய்பவர்கள் கூட முறையான பாதுகாப்பு கவசங்களை அணிந்து கொண்டு, கையுறை காலுறை வந்து இவற்றை அணிந்து கொண்டு வந்து நீங்கள் துப்புரவு பணிகளில் ஈடுபட்டுக் கொள்ளலாம். குறிப்பாக மலையகத்திலும் அதிக அளவிலான பாதிப்புகள் அந்த பிரதேசங்களையுமே வந்து இப்ப மீள கட்டியெழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமில்லாமல் வடபகுதியில் மன்னார், வவுனியா போன்ற பிரதேசங்களிலுமே வந்து அதிகளவில் இந்த துப்புரவு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான செயல்களில் ஈடுபடுபவர்கள் வந்து கவனமாக இருங்கள். எலிக்காய்ச்சல் ஒரு பெரிய ஒரு வருத்தம். இந்த நோய் தொடர்பாக போதிய விழிப்புணர்வு இல்லை. எனவே வந்து இனிவரும் காலங்களில் வந்து இந்த நோய் தொடர்பான விழிப்புணர்வில் வந்து கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சொல்லுங்க ஹரிஹரன்.
அதே போல இந்த எலிக்காய்ச்சலோடு நின்று விடாமல் இந்த உளம் சார்ந்த நோய்கள் பலருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பேரிடருக்கு பிறகு ஏற்படக்கூடிய இழப்புகளினால் உளம் சார்ந்த நோய்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே உடல் ஆரோக்கியம் மாத்திரம் சுகாதாரத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுவது என்றால் இல்லை, உளம் தொடர்பான ஆரோக்கியத்தையும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த உள ஆரோக்கியம் பாதிக்கப்படும் பொழுது மன அழுத்தம் அதிகரித்து எங்களுடைய இரத்தத்தினுடைய அமுக்கம் அதிகரித்து குருதி அமுக்கத்தின் காரணமாக இருதய நோய்கள் அண்மைய நாட்களிலே அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே Ilankai யிலே இந்த டித்வா புயலினால் பாதிக்கப்பட்டவர்களில் 40% இந்த இருதய நோய்களுக்கு ஆளாகக்கூடிய அபாயம் காணப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே அது தொடர்பிலே மக்களை உள ஆற்றுகைப்படுத்தக்கூடிய சுகாதார நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய தேவை அரசுக்கும் பொதுமக்கள் சார்ந்த அமைப்புகளுக்கும் இருக்கிறது என்பதை நாங்களும் தெரிவித்துக் கொள்வோம். அதே போல ஒரு பக்கம் இந்த புயலினால் ஏற்பட்ட பாதிப்புகளை தொடர்ந்து இந்த காற்றினுடைய தரம் என்பது மாசடைந்து கொண்டு செல்கிறது. இந்த குளிர்கால நிலையில் வந்து சூழலுடைய வெப்பநிலை குறையும் பொழுதும் காற்றினுடைய தரம் மிக பெரிய அளவிலே பாதிக்கப்படுகிறது. ஏற்கனவே வந்து Ilankai யிலே இந்த காற்றினுடைய தரத்துக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்ட மாவட்டங்களிலே யாழ்ப்பாண மாவட்டமும் காணப்படுகிறது. யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு போன்ற எங்களுடைய மாவட்டங்களிலே காற்றினுடைய தரம் என்பது மிக மோசமாக பாதிக்கப்படுகிறது. எனவே இந்த சுவாச நோய்கள் இருக்கக்கூடியவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள், குழந்தைகள் வெளியிலே செல்லும் பொழுது முகக்கவசங்களை அணிந்து செல்லுங்கள் என்று அறிவுறுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சுவாச நோய்கள் இருக்கக்கூடியவர்கள், நாட்பட்ட நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் இந்த விடயத்திலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த காற்றின் தரம் என்பது காலை ஒரு 10-11 மணிக்கு சூரியன் உதிக்க தொடங்கி இந்த சூழலிலே பரவ வழிகிட்டதன் பிறகுதான் இந்த காற்றினுடைய தரம் என்பது ஓரளவு சீரடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே மாலையிலே மீண்டும் அந்த சூரியன் மறையும் தருவாய்களிலே மீண்டும் காற்றினுடைய தரம் மாசடையக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதே போல அண்மையிலே India விலிருந்து வரக்கூடிய அந்த மாசு துணிக்கைகளும் Ilankai யை நேரடியாக பாதிப்படைய செய்கிறார்கள். அதே போல இன்றைக்கும் தெற்காசியாவிலே காற்றினுடைய தரத்தினால் அதிகம் பாதிப்படைந்து வரும் நகரங்களின் மத்தியிலே வந்து யாழ்ப்பாண நகரமும் யாழ்ப்பாண நகரத்தினுடைய மத்திய பிரதேசமும் வந்து இடம்பெற்றிருப்பதாக அண்மைகளை புவியியலாளர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த விடயங்களே நாங்கள் மிக கவனமாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த பாரிய பேரிடருக்கு பிறகு நாங்கள் உட்கொள்ளக்கூடிய உணவு மாசடைந்திருக்கிறது, நாங்கள் உள்ளெடுக்கக்கூடிய பருகக்கூடிய நீர் மாசடைந்திருக்கிறது, சுவாசிக்கக்கூடிய காற்று மாசடைந்திருக்கிறது, நாங்கள் வாழக்கூடிய சூழல் என்று அனைத்துமே மாசடைந்ததாக இருக்கிறது. இந்த சூழலுடைய வெப்ப சமநிலை அல்லது சூழலுடைய காற்றில் இருக்கக்கூடிய காற்றுவாழ் நுண்ணங்கிகளை அழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த கார்த்திகை விளக்கீடு என்ற ஒரு முறையை அறிமுகப்படுத்தினார்கள். சூழல் சுற்றி வர விளக்குகளை கொளுத்தி அந்த விளக்கினுடைய வெப்பத்திலிருந்து வரக்கூடிய அந்த வெப்பம் காரணமாக இந்த காற்றில் இருக்கக்கூடிய கிருமிகள் அழிக்கப்பட்டன. அதை ஒரு ஆன்மீகத்தின் பேரால் கடைபிடித்தோம். அப்படியான முறைகளை எல்லாம் நாங்கள் வைத்திருந்தோம். இன்றைக்கு அவையெல்லாம் இல்லாமல் போய்விட்டது. ஆலயத்திலே இந்த சொக்கட்டான் பானை எரிப்பது என்றும் பாரிய அளவிலே தீப்பந்தத்தை எரிப்பது, அதே போல வீடுகளிலே நாங்கள் பந்தங்கள் கொளுத்தி எரிப்பது எல்லாம் இந்த காற்றினுடைய தரத்தை பாதுகாக்கக்கூடியதுக்கான முக்கிய முறையாக கடைபிடித்தார்கள். இன்றைக்கு நாங்கள் அவற்றையெல்லாம் குறைத்துக் கொண்டு வருகிறோம். எது எவ்வாறாக இருந்தாலும் எங்களுடைய தனியார் சுகாதாரம் இன்னும் முக்கியமாக இருக்கிறது. வீடுகளிலே நாங்கள் இந்த காலங்களிலே சுகாதார முறையிலே கழிவுகளை அகற்ற பழகிக் கொள்ள வேண்டும். சமையல் அறைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நன்றாக சமைத்த உணவுகளை உண்ண வேண்டும். பச்சை உணவுகளை தவிர்த்தும் சமைத்த உணவுகளை உண்ண பழகிக் கொள்ளுங்கள். அதே போல சூடான உணவுகளை இந்த காலப்பகுதியிலே உள்ளெடுத்துக் கொள்ளவும் பழகிக் கொள்ளுங்கள். அதே போல இறைச்சி வகைகள், மீன் வகைகளை இந்த காலத்திலே தவிர்த்துக் கொள்வதும் கட்டாயம் வேண்டும். ஏனென்றால் இந்த கால்நடைகள் பல நீரில் இறந்திருக்கின்றன. பல கால்நடைகள் நீரினால் பாதிக்கப்படுகின்றன. குறிப்பாக இந்த மாடுகளுக்கு எல்லாம் மடியலர்ச்சி நோய் பரவி கொண்டிருக்கிறது. இந்த நோய் நிலைமைகளுக்கு உள்ளாகக்கூடிய மாடுகள் யார் எப்படி விற்பனை செய்கிறான்னு தெரியாது. சில மாவட்டங்களுக்கு இறைச்சி வெட்டுவதற்கு தடை கூட விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பறவை காய்ச்சல் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி பல்வேறு விடயங்களுக்கு இது எல்லாவற்றிலும் நாங்கள் விழிப்புணர்வாக இருந்து கொள்ள வேண்டும். அதேபோல கடலிலே அதிகளவான கழிவுகள் கரை ஒதுங்கி கடலிலே ஒதுங்கி இருப்பதால் அவற்றை மீன்கள் உட்கொண்டு அந்த மீனை நாங்கள் உண்ணும் பொழுது எங்களுக்கும் நோய்கள் பரவ வாய்ப்பு. எனவே இந்த உலக சுகாதார பாதுகாப்பு தினத்திலே குறிப்பாக Ilankai வாழ் மக்கள் அனைவரும் இந்த அனர்த்த காலத்திலே எங்களை நாங்களே உரிய முறையிலே பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய உடல் உளம் சார்ந்த சுகாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டும் நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் கரிகரன்
ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி.
நன்றி நேயர்களே.